கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஓய்வு பெற்ற இராணுவ உத்தியோகத்தர்கள் சிலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
දෙදහස් අටේ අගෝස්තු මාසයේ පමණ මම හිතන්නේ කිට්ටු වෙනකොට අපිට චීනෙන් පතුරන් එන එක නැවතුණා.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதமாகும் போது சீனாவிலிருந்து துப்பாக்கி ரவைகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டது.
ඒතර ගෝඨාභය දුන්න ඉතා සැහැල්ලුවෙන් දුන්න උත්තරේ තමයි මට.
அப்போது கோட்டாபய ராஜபக்ச நேரடியாக என்னிடம் கூறினார், பொன்சேகா, நாம் கடனுக்கல்லவா சீனாவிடமிருந்து பெற்றுக் கொண்டு வருகிறோம்.
කෙලින්ම මට කිව්වා සරත් ඔයා දන්නවා කෙලින්ම ණයට නේ චීනෙන් ගන්න. චීනෙන් එවන්නේ නැත්නම් මට කරන්න දෙයක් නැහැ කියලා. අර මම එහෙම ඇවිදගෙන ගියා බැසිල් රාජපක්ෂගේ ඔෆිස් එකට.
சீனாவிலிருந்து அனுப்பப்படாவிட்டால் எனக்கு எதனையும் செய்ய முடியாது என்றார்.
බැසිල් රාජපක්ෂ එකපාරටම ටෙලිෆෝන් එක උස්සලා එහෙම පී බී ජයසුන්දරට කිව්වා යුද හමුදාපටියට ඩොලර් මිලියන සීයක් දෙන්න කියලා.
நான் அப்படியே பசில் ராஜபக்சவின் அலுவலகத்துக்கு சென்றேன். அப்போது பசில் ராஜபக்ச தொலைபேசியூடாக பி பி ஜெயசுந்தரவிடம் கூறினார், நூறு மில்லியன் டாலர்களை வழங்குமாறு கூறினார்.
විනාඩි පහෙන් ඒක කරා. ඒ බැසිල් රාජපක්ෂ එක්ක මං කතා කරගෙන හිටිය වැඩේ පැයක් විතර.
அதனை ஐந்து நிமிடத்தில் செய்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் பசில் ராஜபக்சவுடன் ஒரு மணித்தியாலமாக கதைத்துக் கொண்டிருந்தேன்.
එතනදී එයා මට කිව්වා ඔය දෙදහස් පහේ එල් ටී ටී එකට සල්ලි දුන්න කතාව බැසිල් රාජපක්ෂ ඒ වෙලේ මට කිව්වා.
அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் எல்டிடியினருக்கு பணம் கொடுத்த கதையை அவர் என்னிடம் கூறினார்.
අපි මෙහෙම වැඩකුත් කරන්නේ දෙදහස් පහේ එල් ටී ටී එක අපට පොරොන්දු වුණා ඩෙල්ටා හමුදාව ඡන්ද දාන එක නවත්තන්න කියලා අපේ ඉල්ලීම මත.
நாம் இவ்வாறானதொரு வேலையை செய்தோம். தமிழ் மக்கள் வாக்களிப்பதனை நிறுத்துவதாக எல்டிடியினர் வாக்குறுதி அளித்தனர்.
එතකොට කිව්වා මුහුදු කොට්ටෙන්ට පාවිච්චිය සඳහා ඕඩර් කරපු අර විශාල බෝට්ටු දෝරාව කියලා මැලේසියාවේ තියෙනවා, ඒවට සල්ලි ගෙවන්න තියෙනවා.
கடற்புலிகளின் பயன்பாட்டிற்காக முன்பதிவு செய்யப்பட்ட டோரா படகுகள் மலேசியாவில் உள்ளன. அதற்கு பணம் வழங்க வேண்டும்.
ඒ සඳහා ඩොලර් මිලියන දෙකක් ඕනේ කියලා.
அதற்காக இரண்டு மில்லியன் டாலர் தேவைப்படுகின்றது என்று கூறினார்.
ඒකට ඩොලර් මිලියන දෙකක් ඕනේ කියලා කිව්වා.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என நாம் அதனை ஏற்றுக்கொண்டோம்.
අපි කිව්වා කිසි ප්‍රශ්නයක් නෑ, අපි ඒක වහාම බාර දෙන්නම් කියලා.
அயல் நாடுகளிடமிருந்து தேர்தல் தேவைக்காக பயன்படுத்துவதற்காக இரண்டு மில்லியன் டாலர் எமக்கு கிடைத்தது.
බැසිල් රාජපක්ෂ මට කිව්වේ අසල්වැසි රටකින් ඡන්දෙට පාවිච්චි කරන්න ඩොලර් හම්බුණා මිලියන දෙකක්.
கிடைத்த பணத்தை பொதியுடன் எடுத்துக்கொண்டு கிளிநொச்சியில் பிரபாகரனிடம் வழங்கியதாகவே பசில் ராஜபக்ச என்னிடம் கூறினார்.
එතකොට ඒ මුදල මල්ල පිටින්ම ගෙනහිල්ලා කිලිනොච්චියට ගිහිල්ලා ප්‍රභාකරන්ට දුන්නා කියලා තමයි බැසිල් මට කිව්වේ.
அவ்வாறு வழங்கப்படும் போது மலையக அரசியல் தலைவர்களும் இருந்ததாகவே கூறினார்.
කියලා කිව්වා. ඒ දෙනකොට එතන හිටිය උඩරට දේශ සිංහල දේශපාලනඥයෝ හිටියා.
அவர்கள் கடந்த காலத்தில் டிவியில் அடிவாங்குவதனை பார்த்திருப்பீர்கள் அல்லவா?
පහුගිය දවස්වල ටීවී එකේ ගුටි කන දැක්කේ තමුන්නාන්සේලා.
ஆகவே அந்த டோரா படகுகளை யுத்த காலத்தில் பயன்படுத்தியே கடற்படையினரின் பத்து டோரா படகுகளை மூழ்கடித்தனர்.
එතකොට ඒ බෝට්ටු වලින් ගහලා තමයි හතරවෙනි විදන් යුද්ධ කාලේ නාවික හමුදාවේ ඩෝරා දහයක් ගිලුවා.
நூற்றி ஐம்பது கடற்படையினர் அந்த இடத்தில் தமது உயிரை இழந்தனர்.
නාවික හමුදාවේ එකසිය පනහක් විතර මිනිස්සු මුහුදේ ජීවිතක්ෂයටපත් වුණා.
மகனை கடற்படையில் இணைத்தார்.
එතකොට පුතා නේවි එකට දාගත්තට පුතා ගියේ නෑ මුහුදට.
ஆனால் மகன் கடலுக்கு செல்லவில்லை. அவர் கடற்படையில் இருந்து கொழும்பில் இருந்து ரக்பி விளையாடினார்.
පුතා නේවි එකේ ඉඳන් කරේ කොළඹ ඉඳලා රගර් ගැහුවා.
கார் பந்தயத்தில் கார் ஓட்டினார்.
එහෙ ඉඳන් කාර් රේස් ගියා. දෙදහස් නවයේ ජනවාරි වෙනකොට අපි අවසානයේ එතන හිටියේ.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் யுத்த களத்தில் இருந்தோம். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கோட்டாபய என்னிடம் அன்பாக கதைத்தார்.
ජනවාරි විසිහත ගෝඨාභය මගේ මට කියනවා කතා කරලා බොහොම ආදරෙන් සරත් ඔයා දැන් අවුරුදු දෙකමාරක් යුද්ධ කරානේ.
சரத், நீங்கள் இரண்டரை வருடங்களாக நன்றாக யுத்தம் செய்தீர்கள் அல்லவா? நீங்கள் களைப்படைந்து இருப்பீர்கள் அல்லவா?
දැන් කොච්චර මහන්සි ඇතිනේ. අර ජගත් ජයසූරිය කියලා මිනිහෙක් ඉන්නේ.
அதனால் ஜகத் ஜெயசூரி என்ற ஒருவர் உள்ளார் அல்லவா?
ඒ මිනිහට දැන් ඔය ඉතුරු ටික කරන්න බාර දීලා ඔයා පොඩි රෙස්ට් එකක් ගන්න.
அவரிடம் பொறுப்பை வழங்கிவிட்டு நீங்கள் சற்று ஓய்வெடுங்கள் என கூறினார்.
කිව්වා මම මේක බාර දෙන්න බෑ යාට.
அவரிடம் பொறுப்பு வழங்க மாட்டேன் என கூறினேன்.
ඒ විසිහත් වෙනිදා ජනවාරි.
அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மஹிந்த ராஜபக்ச என்னை ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பிப்ரவரி முதலாம் தேதி தற்காலிக யுத்த நிறுத்தத்தை அமுல்படுத்துமாறு அழைத்து எனக்கு உத்தரவு வழங்கினார்.
ජනවාරි විසිඅට වෙනිදා මහින්ද රාජපක්ෂ මට කතා කරලා මට නියෝගයක් දෙනවා. දෙදහස් නවයේ ජනවාරි තිස් එක සහ දෙදහස් නවයේ පෙබරවාරි පළවෙනිදා සටන් විරාමයක් දෙන්න. මම බෑ කිව්වම ජනවාරි විසිඅට මට නියෝගයක් දෙනවා මහින්ද රාජපක්ෂ ජනවාරි තිස් එක සහ ජනවාරි පළවෙනිදා පෙබරවාරි පළවෙනිදා සටන් විරාමයක් දෙන්න.
நான் இல்லை என்று கூறியவுடன் ஜனவரி முப்பத்தோராம் தேதி பிப்ரவரி முதலாம் தேதி தற்காலிக யுத்த நிறுத்தத்தை வழங்குமாறு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவிட்டார்.
එතකොට අපිට නියෝග පිළිපදින්න ඕනේ. එහෙම තියෙනකොට ජනවාරි තිස් එක රෑ ත්‍රස්තවාදී නන්දිකන්දල් කඩපුව හරහා ඇවිල්ලා විශාල ප්‍රහාරයක් අපට එල්ල කළා.
எமக்கு அந்த உத்தரவை மீற முடியாது. அவ்வாறு இருக்கும் போது பயங்கரவாதிகள் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி இரவு நந்திக்கடல் ஊடாக வருகை தந்து பாரிய தாக்குதலை நடத்தினர்.
මාර්තු මාසේ මැද වෙනකොට ඉවර වෙන්න තිබුණ යුද්ධය මැයි මාසේ මැද වෙනකන් යන්න තිබුණා. කෝටි ගාණක් අවි ආයුධ අපට නැති වුණා.
மார்ச் மாதம் நடுப்பகுதியில் நிறைவடைய வேண்டிய யுத்தம் மே மாதம் நடுப்பகுதி வரை கொண்டு செல்லப்பட்டது.
ඒ සිද්ධියට සම්පූර්ණයෙන්ම වග කියන්න. මේ ජීවිතවලට වෙච්ච හානියට, යුද්ධය දිග්ගැහිලා වෙච්ච අනවශ්‍ය වියදම් වලට සියලු දේට මහින්ද රාජපක්ෂ වග කියන්න.
கோடிக்கணக்கான ஆயுதங்களை நாம் இழந்தோம். அந்த சம்பவத்திற்கும் உயிர்களுக்கும் யுத்தம் நீடிக்கப்பட்டு அதற்காக இழக்கப்பட்ட சொத்துக்களுக்கும் அனைத்து செயற்பாடுகளுக்கும் மஹிந்த ராஜபக்ச பொறுப்பு கூற வேண்டும்.
දැන් සිංහයා සිංහයා කියලා ඉන්නවා සිංහමක් පොරවගෙන. හැබැයි නිවටෙක් වගේ එක එක අය ලව්වලා කියනවා සටන් විරාමයක් තිබුණ නැහැ කියලා.
இப்போது சிங்கம் சிங்கம் என்று கூறியபடி உள்ளார். இப்போது கோழையை போன்று ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று தற்காலிக யுத்த நிறுத்தத்தை செய்யவில்லை என்று கூறுகின்றார்.
සේනාධි නායකයා කියන මිනිහා ආත්ම ගෞරවයක් තියෙනවා නම්, පිටකොන්දක් තියෙනවා නම්, තමන් දුන්න නියෝගයක් දුන්නේ නැහැ කියලා කියවනවා නම් මිනිස්සු දාලා කොච්චර නිවට වැඩක්ද මේ කරපු වරදට මම අමාත්‍යාංශ ප්‍රකාශ කරා ලෝකේ වෙන රටක නම් අනිවාර්යයෙන්ම එයාට නඩු දානවා, චෝදනා පත්‍ර වලට එයාට මරණ දණ්ඩනය දෙනවා.
படைகளின் தலைவர் என்று ஒருவர் முதுகெலும்புள்ளவராக இருந்தால் தாம் அவ்வாறு ஒரு உத்தரவினை வழங்கவில்லை என கூறுவாராக இருந்தால் அவர் எவ்வாறான கோழை என்பதனை பாருங்கள். அவர் செய்த தவறை நான் வெளிப்படுத்தினேன். வேறு ஏதாவது நாடாக இருந்தால் வழக்கினை தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து மரண தண்டனை வழங்குவதாக கூறினேன்.
මම කිව්වේ වෙන රටක නම් මෙහෙම කරලා කියලා. හැබැයි මම බලාපොරොත්තු වෙනවා මේ රජය මේ රජය නීතියට විරුද්ධයි, නීතියට වැඩ කරන්න උත්සාහ කරනවා, නීතියට ගරු කරනවා.
வேறு நாடுகளில் இவ்வாறு நடக்கும் என்றே நான் கூறினேன். நான் இந்த அரசாங்கத்தின் மீது நன்மதிப்பு வைத்துள்ளேன். அவர்கள் ஊழலுக்கு எதிராக சட்டத்திற்கு அமைவாக செயற்பட முயற்சிக்கின்றனர்.
එහෙමනම් නීතිය ක්‍රියාත්මක කරන්න ඕනේ මේ සිද්ධියට අදාළව. කෙනෙක් නීතිඥයෙක් කියලා කතා කරා මහින්ද රාජපක්ෂගේ මාධ්‍ය ප්‍රකාශන.
அப்படியாயின் இந்த சம்பவம் தொடர்பில் சட்டத்தை செயற்படுத்துமாறு கூறுகின்றேன்.
විජේරාමයට ගෙනාවු බඩු අලගිගහ මන්දිරේ ජනාධිපති මන්දිරේ.
சட்டத்தரணி என்ற ஒருவர் முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் கதை திறந்தார்.
ඒ දෙපළේ ලේඛන නැත්නම් ඒ දෙපළේ කවුද ඒ වෙලාවේ හිටියේ?
அலரி மாளிகையிலிருந்து ஜனாதிபதி செயலகத்திலிருந்து விஜயராமேவிற்கு கொண்டு வந்த பொருட்கள் தொடர்பிலான சொத்துக்கள் தொடர்பிலான பட்டியல் இல்லை என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு யார் இருந்தனர்?
අලිගේගහ මන්දිරේ මහින්ද රාජපක්ෂ, ජනාධිපති මන්දිරේ ගෝඨාභය. ඒ දෙපළේ ලේඛන නැත්නම් ඒ කියන්නේ ඒ දෙපළේ මේ බඩු හොරකම් කරලා තියෙනවා. අයියයි මල්ලි එකතු වෙලා උස්සලා තියෙන විජේරාම.
அலரி மாளிகையில் மஹிந்த ராஜபக்சவும் ஜனாதிபதி மாளிகையில் கோட்டாபயவும் இருந்தனர்.
බඩු හොරකම් කිරීමට විරුද්ධව මහින්ද රාජපක්ෂ නඩු දාන්න පුළුවන් අවශ්‍ය කරුණු ටික සැපයුවා.
அந்த சொத்து தொடர்பான பட்டியல் இல்லை என்றால் அது திருடப்பட்டதாகவே கருதப்படும்.
විජේරාම ඒ ඉස්සරහම ඉඳලා. ඒකයි මම කිව්වේ මම හර්ෂණ නානායක්කාර නම් මේ වෙලාවේ ඔය නීතිඥයා මම මෙහාට අත්අඩංගුවට අරගන්නවා.
அண்ணாவும் தம்பியும் இணைந்து விஜயராமேவிற்கு எடுத்து சென்றுள்ளனர்.
මේ පුද්ගලයා අර හේන කියලා සතෙක් ඉන්නේ.
பொருட்களை திருடிய குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கினை தொடுக்க முடியும்.
තමුන්නාන්සේලා අහලා ඇතිනේ. මට දැන් පැත්තෙන් කෙලවරේ කියලා.
அதனாலேயே நான் கூறினேன், இந்த சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன நாணயக்காரவாக இருந்திருந்தால் அந்த சட்டத்தரணியை கைது செய்வேன் என்று கூறியிருந்தேன்.
හේන කන්නේ කුණු වෙච්ච මස් වේල්. මේ පුද්ගලයා හේනා වගේ පුද්ගලයෙක්. එතකොට ඒක හන්ද තමයි මේ අපිට එක එක නම් කියාගෙන අපි හංගඩු ගහන්න හදන්නේ.
ஹைனா என்ற ஒரு மிருகம் உள்ளதல்லவா, நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள் அல்லவா?
ඊළඟට කියනවා මහින්ද සිංහයා කියලා කියනවා. සිංහයා හොරා කන්නේ නැහැ.
அந்த ஹைனா என்ற மிருகம் பழுதடைந்த இறைச்சியே உண்ணும்.
මහින්ද රාජපක්ෂ හොරා කියලා මේ රටේ පොඩි ළමයෙක් හරි දන්නවා.
இவர் அவ்வாறானதொரு நபராவார்.
ඒක ශ්‍රේෂ්ඨ අධිකරණයෙන් තීන්දුව කරා. රාජපක්ෂ සහෝදරයෝ රට විනාශ කරා කියලා.
அதனாலேயே அவ்வாறு எமக்கு ஒவ்வொரு விடயமாக சேறு பூசுகின்றனர்.
අනික් කවුරු මම මෙතන සඳහන් කරන්න ඕනේ යුද්ධය අවසන් වෙන්න කිට්ටු වෙනකොට ගෝඨාභයලා උත්සාහ කරා යුද්ධය අඩපණ කරන්න.
மஹிந்த சிங்கம் என்று கூறினார். சிங்கம் திருடி உண்ணாது அல்லவா? மஹிந்த ராஜபக்ச என்பவர் திருடன் என இந்த நாட்டில் உள்ள சிறு பிள்ளைக்கும் தெரியும்.
ජගත් ඩයස් අයින් කරා යුද්ධෙ. ඊට පස්සේ යුද්ධ ඉවර වෙන්න මාස දෙකක් තියෙද්දි මගේ මෙහෙයුම් අධ්‍යක්ෂක හිටියා ජෙනරල් උදය පෙරේරා.
ராஜபக்ச சகோதரர்கள் நாட்டினை அழித்தார்கள் என்று உயர் நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கியது.
එයා අයින් කරලා එයා ඇරියා මැලේසියාවට.
யுத்தம் நிறைவடைய நெருங்கிய சந்தர்ப்பத்தில் கோட்டாபயவினர் யுத்தத்தினை நிறுத்துவதற்கு முயற்சி செய்தனர்.
මේ වගේ තුට්ටු දෙකේ වැඩ කරන අතර මුළු ජාතියම රටම බලාගෙන ඉන්නේ මේ යුද්ධ ජයග්‍රහණය කරන්න.
ஜகத் டயஸை யுத்த களத்தில் இருந்து அகற்றினர்.
දෙදහස් දහය ජනාධිපතිවරණය දැන් පේන දුර තියෙන්නේ, අත ළඟ තියෙන්නේ.
யுத்தம் நிறைவடைய இரண்டு மாதங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எனது நடவடிக்கை பணிப்பாளர் மேஜர் உதய பெரேராவை யுத்த களத்தில் இருந்து அகற்றினர்.
ඒක ජයග්‍රහණය කරන්න ප්‍රභාකරන්ලා ජීවත් වෙන්න ඕනේ. ප්‍රභාකරන්ලා බේරලා යුද්ධ අවසානයේදී දෙවිලි ජනතාව තරහ නොවන විදියට යුද්ධය ඒගොල්ලෝ විනාශ නොවෙන්න ඉටු කරලා දෙමළ ජනතාව හිත නිදා ගන්න තමයි මහින්ද රාජපක්ෂ.
அவரை நீக்கி மலேசியாவிற்கு அனுப்பினர். முழு நாடும் இந்த யுத்தம் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கும் போது இவ்வாறு ஒரு சதத்துக்கேனும் பிரயோசனம் இல்லாத வேலையை எவராது செய்வார்களா? இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அருகில் வருகின்றதல்லவா? அதனை வெற்றி கொள்ள பிரபாகரன் உயிருடன் இருக்க வேண்டும். பிரபாகரனை உயிருடன் காப்பாற்றி தமிழ் மக்கள் கோபமடையாதவாறு யுத்தத்தினை நிறுத்தி தமிழ் மக்களை கவருவதற்கே மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு செய்தார்.
ඒක තමයි එයාගේ තිබුණු සැලැස්ම.
எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பிலும் சரத் பொன்சேகா தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
ඊට පස්සේ සුදු කොඩි කතාව. මං ගාව වීඩියෝ එකක් තියෙනවා, මං ළඟදි මේක එළියට දානවා.
அதன் பின்னர் வெள்ளை கொடி கதை, அது தொடர்பிலான வீடியோ ஒன்று உள்ளது.
දහහත් වෙනිදා ගෝඨාභය ටෙලිෆෝන් කෝල් එකක් දෙනවා ශවීන්ද්‍ර සිල්වාට.
அதனை விரைவில் நான் வெளியிடுவேன். பத்தாம் தேதி கோட்டாபய சவேந்திர சில்வாவிற்கு அழைப்பினை ஏற்படுத்தினார்.
එතන මාධ්‍ය කැමරා වටේම තියෙනවා.
அந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களின் கமராக்கள் சுற்றி காணப்பட்டன.
කෝල් එක අරගෙන කතා කරලා ඉවර ශවීන්ද්‍ර සිල්වා ටෙලිෆෝන් එක තියලා ශවීන්ද්‍ර සිල්වාට අමතක වෙනවා මාධ්‍ය කැමරා වටේම තියෙනවා කියලා.
அந்த அழைப்பினை நிறைவு செய்த பின்னர் சவேந்திர சில்வா தனக்கு முன்பாக கமராக்கள் இருப்பதனை மறந்து தனக்கு அருகிலுள்ள உத்தியோகத்தரிடம் கூறுகின்றார்.
ශවීන්ද්‍ර සිල්වා එයාගේ ඉස්සරහා ඉන්න එයාගේ නිලධාරීන්ට කියනවා මේ කෝල් එක දුන්නේ ආරක්ෂක ලේකම්.
பாதுகாப்பு செயலாளரிடமிருந்து அழைப்பு வந்தது.
එයා කියනවා මෙහෙම යටත් වෙන සුදු කොඩි අරන් එන්න කතාවක් වුණා කියලා.
வெள்ளை கொடிகளுடன் மக்கள் வருகின்றனர், எவ்வாறாயினும் அவர்களை கொல்லுவோம் என இவ்வாறு நீண்டு வசனங்களை கூறினார்.
අපි ඔක්කොම මරනවා ඒ වුණා. ඔය වගේ දිග හැල්ලක් කියවනවා. හැබැයි මට මේ මුකුත් කියන්නේ නැහැ හමුදාව ගැන.
எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியாது.
එයා ෆීල්ඩ් එකේ ඉන්න අයට කතා කරලා තමයි මේ ඔක්කොම කුණුහරුප අරමය දොඩවන්නේ.
அவர் களத்தில் உள்ளவர்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தியே கெட்ட வார்த்தைகளை என்றாலும் பேசுவார்.
මාධ්‍යවේදීන් ඒවා අහන් හිටියා. ඒ රෙකෝඩ් කරපු එකක් මං ගාවක් තියෙනවා.
ஊடகவியலாளர்கள் அதனை கேட்டுக்கொண்டிருந்தனர்.
ඒ ශවීන්ද්‍ර සිල්වා එහෙම කියනවා. ඔය ළඟදී මේක එළියට දෙනවා.
அவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என்னிடம் உள்ளது.
එතකොට ඒක අහගෙන හිටපු මාධ්‍යවේදීන් තමයි සුදු කොඩි කතාව.
அவ்வாறு அதனை கேட்டுக்கொண்டிருந்த ஊடகவியலாளர்கள் ஊடாகவே அந்த கதை ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்றது.
ඒ කතාව තමයි තැන තැන ගියේ. දෙදහස් දහයේ ජන ජනාධිපතිවරණයේදී ෆ්‍රෙඩරිකා ජයන් මං හම්බෙන්න ආව ඉන්ටර්විව් එකට.
ஜனாதிபதி தேர்தலின் போது நான் நேர்காணல் ஒன்றுக்காக சென்றபோது ஃபெட்ரிகா ஜான்ஸ் என்னிடம் கேட்டார், வெள்ளை கொடியுடன் வருபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுக்குமாறு ஏதாவது விடயங்கள் காணப்பட்டதா?
එතකොට මගෙන් ඇහුවා රෑ වෙලා සුදු කොඩි අරන් එන අය වෙඩි තියන්න කියලා එහෙම කතාව මොකුත් තිබ්බද? මං දුන්න එකම උත්තරේ වචන දෙකයි.
நான் இரண்டு வார்த்தைகளில் பதில் வழங்கினேன்.
මීට කලින් මගෙන් තව මාධ්‍යවේදීන් දෙන්නෙක් ඕක ඇහුවා කියලා.
இதற்கு முன்னர் இரண்டு ஊடகவியலாளர்கள் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டனர்.
එච්චරයි මං කිව්වේ. ෆ්‍රෙඩරිකා ජයන්ස් ගිහිල්ලා පස්සෙන්ද හෙඩ්ලයින් ගැහුවා.
அதனை மாத்திரமே நான் கூறினேன்.
ජෙනරල් කිව්වා කියලා සුදු කොඩි අරන් එන අයට වෙඩි තියන්න කියලා.
அதன் பின்னர் வெள்ளை கொடியினை கொண்டு வருபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொள்ளுமாறு ஜெனரல் கூறினார் என ஃபெட்ரிகா தலைப்புச் செய்தியை போட்டார்.
මූලික බොරුවක්. ඒ ඒ නඩුව යන වෙලාව උසාවියේ හිටියා මහින්ද රාජපක්ෂලත් එක්ක ඒ කාලේ පුදුම ලව් එකකින් හිටපු විජේසුන්දර කියලා කාන්තාවක්.
அது சரியான பொய். அது தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தில் மஹிந்த ராஜபக்சவுடன் அன்பாக இருந்த விஜயசுந்தர என்ற பெண்ணொருவர் இருந்தார்.
පුද්ගල විනිශ්චය විනිසුරු කමිටුවේ. එයා ඒ ගණන් ගත්තේ නෑ. ඒකේ සභාපතිනි එතුමිය. ඒ කාලේ මහින්ද රාජපක්ෂ ගිහිල්ලා එතුමියගේ දුවගේ වෙඩින් එකට අත්සන් වෙඩින් එකට අත්සන් කරලා ඒ නඩුව යනකොට සුදු කොඩි නඩුව යනකොට ටොයෝටා කාර් එකත් තෑගි කරා එතුමියගේ දුවට.
நீதிபதி குழாமில் இருந்தார். அதனை அவர் கணக்கெடுக்கவில்லை. அந்த குழாமின் தலைவரே அவர். அந்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச அவருடைய மகளின் திருமணத்திலும் சாட்சி கையொப்பமிட்டிருந்தார்.
එතකොට එයා තීන්දුව දුන්නා මම මේකට හිරේ දානවා මං වැරදිකරු කියලා.
வெள்ளை கொடி வழக்கு சென்று கொண்டிருக்கும் போது டொயோட்டா கார் ஒன்றை அவருடைய மகளுக்கு பரிசளித்தார். அதனால் நான் தவறானவன், இதற்கு சிறை செல்ல வேண்டும் என தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பிற்கு நீதிபதிகள் குழாமில் இருந்த மூவரில் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்.
ත්‍රිපුද්ගල විනිසුරු කමිසුව හිටපු තුන්දෙනාගෙන් එක්කෙනෙක් නීතිඥයෙක් විරුද්ධ වුණා.